ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் 1382. 1892ஆம் வருஷம் மார்ச் மாதத்தில் நினைவு கூர்தல் ராபோஜனம் என்ற பாடத்தின் தலைப்பின் கீழ் பாடத்தினை கேட்போம். நமது கர்த்தருடைய மரணத்துக்கான நினைவு கூறுதலை ஆசரிப்பதற்கான மிக பொருத்தமான தருணம் அதன் ஆண்டு நிறைவு நாளேயாகும் என்றே நாம் விசுவாசிக்கின்றோம் மற்றும் போதிக்கின்றோம். இதுவே ஆதி திருச்சபையினுடைய வழக்கமாய் இருந்தது மற்றும் இது இன்னமும் புதிய பாணியில் சில சபை பிரிவினரால் புனித வெள்ளி என்று ஆசரிக்கப்பட்டு வருகின்றது. எனினும் வாரத்தினுடைய அதே நாளில் ஆசரிப்பை கொண்டிருக்கத்தக்கதாக தேதியினுடைய துல்லியமானது பொருட்படுத்தப்படவில்லை. ஆதி திருச்சபையினரை போன்று நினைவு கூறுதலை அதன் ஆண்டு நிறைவு நாளில் தானே, அதாவது ஆதி திருச்சபையினரும் யூதர்களும் சந்திர காலத்தின்படி கணக்கிட்டது போல யூதருடைய பஸ்கா ஆரம்பிப்பதற்கு முந்தின நாளில் ஆசரித்திடுவதற்கே நாமும் விரும்புகின்றோம். இன்னுமாக இந்த நினைவு கூறுதலை ஆசரிப்பதற்கான ஒரே ஏற்ற விதம் இதை நமது கர்த்தர் அறிமுகப்படுத்தின விதமும் ஆதி திருச்சபையினரின் ஆசரித்த விதமும் ஆகும் என்றும், இன்றும் சிலரால் புனித வெள்ளி என்று ஆசரிக்கும் விதத்தில் அல்ல என்றும் நாம் விசுவாசிக்கின்றோம் மற்றும் போதிக்கின்றோம். அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட அதே இரவில் மாலை 6 மணிக்கு பிற்பாடு, அதாவது எபிரேய மாதமாகிய நீசானின் 13ஆம் தேதி என்று நம்மால் அழைக்கப்படுகின்றதும், ஆனால் நீசான் மாதத்தினுடைய 14ஆம் தேதியின் ஆரம்பம் என்று யூதர்களின் 24 மணி நேரமானது மாலையில் ஆரம்பிப்பதன் காரணமாக யூதர்களால் அழைக்கப்பட்ட தேதியில் மற்றும் யூத கணக்கிடுதலின்படி அவர் சிலுவையில் அறையப்பட்ட அதே நாளில் அவர்களது பஸ்கா வாரம் ஆரம்பமாவதற்கு முந்தின நாளில் நமது கர்த்தர் தம்முடைய சீஷர்களோடு பஸ்கா ராபோஜனத்தை ஆசரித்தார். பஸ்கா பண்டிகை வாரத்துக்கு முன்பு எப்போதும் இடம்பெறும் ஆட்டுக்குட்டியான ராபோஜனமானது யூதர்களால் பஸ்கா பண்டிகை என்று அழைக்கப்படவும் இல்லை மற்றும் இப்பொழுது இப்படியாக அழைக்கப்படுகிறதும் இல்லை. நமது கர்த்தர் சிலுவையில் மரிப்பது வரையிலும் ஒவ்வொரு யூதன் மேலும் ஆதிக்கம் கொண்டிருந்ததான நியாய பிரமாணத்தின்படி ஆசரித்த பிற்பாடு இயேசு தம்முடைய சொந்த மரணத்திற்கான நினைவு கூறுதலை நிறுவினார் மற்றும் தம்முடைய மாமிசம் மற்றும் இரத்தத்திற்கு அப்பத்தையும் திராட்சைப்பழ ரசத்தையும் அடையாளங்களாய் பயன்படுத்தினார். தம்முடைய பின்னடியார்கள் பாவங்களுக்கான தம்முடைய பலியினை நினைவு கூறுவதற்கு அவர்களுக்கு கற்பிக்கும் வண்ணமாக கூறினதாவது: என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அப்பம் மற்றும் திராட்சைப்பழ சாறு போன்று வேலையும் இந்த நிறுவுதலின் ஒரு பாகமாக காணப்படுவதாக எங்களுக்கு தோன்றுகின்றது. அதே சமயத்தில் இந்த விஷயத்தில் நமது கர்த்தர் நுணுக்கமாய் காணப்பட்டார்.
அவர், நான் பாடுபடுகிறதற்கு முன்னே உங்களுடனே கூட இந்த பஸ்காவை புசிக்க மிகவும் ஆசையாயிருந்தேன் என்று கூறியிருந்த போதிலும், நியாய பிரமாணத்தின்படி இது எகிப்தில் இஸ்ரேலின் முதற்பேரானவர்களை கடந்து போகுதல் காரியத்திற்கு முன்பாக நிகழும் நிழலான ஆட்டுக்குட்டியினுடைய அடிக்கப்படுதலுக்குரிய ஆண்டு நிறைவு நாள் வருவது வரையிலும் புசிக்கப்பட முடியாது. அந்த ஆண்டு நிறைவு நாளே உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிறவரும் முதற்பேரானவர்களின் சபையை முதலாவது தப்புவிக்கிறவர் அல்லது இரட்சிக்கிறவரான உண்மையான தேவ ஆட்டுக்குட்டியினுடைய அடிக்கப்படுதலுக்கான ஆண்டு நிறைவு நாளாய் இருக்க போகின்றது. ஆகையால் நமது கர்த்தர் காத்திருந்து வேளை வந்தபோது நியாயப்பிரமாணத்தின்படி முடிந்த மட்டும் நேரமே அவர் பந்தி இருந்தார். லூக்கா 22ஆம் அதிகாரம் 14 முதல் 20 வசனங்கள். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனங்களில் அப்போஸ்தலருடைய வார்த்தைகளானது எந்த ஒரு வேளையிலும் எந்த ஒரு நாளிலும் எந்த ஒரு மாதத்திலும் இதை ஆசரிப்பதற்கான அனுமதியை கொடுப்பதாக அநேகரால் புரிந்து கொள்ளப்பட்டது. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் குறிப்பாய் ரீபிரின்ஸ் 1289 விவரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வசனத்தை ஆராய்ந்து பார்ப்பவர்களில் இப்படியாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஏனெனில் இதை புசித்து பானம் பண்ணும் என்ற வார்த்தைகளுக்கு விசேஷித்த முக்கியத்துவம் உள்ளது. வேறொரு வேளையிலும் செய்வது என்பது அது இதை செய்வதாக இருக்காது. அதாவது ஐக்கிய நாடுகளின் சுதந்திர தினமானது ஜூலை 4ஆம் தேதி கொண்டாடப்பட வேண்டும் என்று கட்டளை கொடுக்கப்பட்டிருக்க வேறொரு நாள் கொண்டாடப்படுமாயின் அது இக்கட்டளையை நிறைவேற்றினதாகவோ அல்லது சுதந்திர தின நிகழ்வை கொண்டாடினதாகவோ இராதது போல் ஆகும். தேவனுடைய ஜனங்கள் இந்த விஷயத்திலோ அல்லது வேறு ஏதாகிலும் விஷயத்திலோ நியாயப்பிரமாணத்தின் கீழ் காணப்படுகின்றார்கள் என்று நாங்கள் போதிப்பதாக எவரும் எண்ணிக்கொள்ள வேண்டாம். நம்முடைய புதிதான உடன்படிக்கைக்கான ஒரே பிரமாணம் அன்பின் பிரமாணம் ஆகும். நம்முடைய ஆண்டவரை நாம் அன்பு கூறுகின்றோம் மற்றும் நம்முடைய பாவங்களுக்கான அவரது மாபெரும் பலியினை ஆசரித்திடுவதற்கு நாம் விரும்புகின்றோம் மற்றும் அவர் நமக்கு தெரிவித்திருக்கிறபடியே எங்களால் முடிந்த மட்டும் அப்படியே ஆசரித்திடுவதற்கு நாங்கள் விரும்புகின்றோம். கர்த்தருடைய ஜனங்களில் சிலர் அவரது மரணத்தை வாரத்தின் முதல் நாள் தோறும் கொண்டாடுகின்றனர். இப்படியாய் செய்யும் விஷயத்துக்கு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம் மற்றும் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனங்களில் பதிவு பண்ணப்பட்டுள்ளதான அப்போஸ்தலர்கள் மற்றும் ஆதி திருச்சபையினருடைய வழக்கமானது ஆதரவளிப்பதாகவும் இவர்கள் எண்ணிக்கொள்கின்றனர்.
அப்பம் பிக்குதல் எனும் வார்த்தைகளை இவர்கள் தவறாய் பொருத்தி பார்க்கின்றனர் என்றும், அது நினைவு கூறுதலின் ராபோஜனம் அல்ல என்றும், அது இரண்டு காரணங்களுக்காக ஆதி திருச்சபையினர் கொண்டிருந்த சாதாரண உணவு வழக்கம்தான் என்றும் நாம் கூறுகின்றோம். அந்த இரண்டு காரணங்கள் என்னவெனில், ஒன்று, சொற்பமானவர்களாகவும் இங்கும் அங்குமாக காணப்படுபவர்களாகவும் ஆதி திருச்சபையினர் காணப்பட்டபடியால் அவர்கள் கூடுகைக்காக ஒன்று கூடுகிற தருணங்களில் மதிய உணவு கொண்டு வந்தவர்களாய் இருந்தனர். இரண்டு, இப்படி கூடுகைகளுக்காக அவர்கள் வாரத்தின் முதல் நாளில் கூடின போது அவர்கள் ஒன்று சேர்ந்து உணவு உட்கொண்டனர். காரணம், வாரத்தின் முதல் நாளில்தான் நமது கர்த்தர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். காரணம், அதே நாளில்தான் தம்மை பற்றின வேத வாக்கியங்கள் நிறைவேறியுள்ளதை அவர்களுக்கு அவர் வெளிப்படுத்தினார். இரவு உணவு உண்கையில் அப்பம் பிற்பதின் மூலம் தம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். பிற்பாடு தங்களுக்கு மிக அதிகமான சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்ததான நாளையும் உணவையும் கொண்டாடிடுவதற்கு அவர்கள் விரும்பினார்கள். லுக்கா 24ஆம் அதிகாரம் 25 முதல் 32 வசனங்கள். வாரத்தினுடைய முதல் நாளில் உயிர்த்தெழுதலின் கொண்டாடுதலையும் இந்த மதிய உணவுகளையும் நமது கர்த்தருடைய மரணத்திற்கான நினைவு கூறுதலோடு குழம்பிக் கொள்பவர்கள் கடுமையான தவறை செய்யவில்லை என்றாலும் பெரிதான தவறையே செய்துள்ளனர். இந்த உணவுகளின் அப்பம் பிற்கப்பட்ட நிகழ்வுகளில் திராட்சைப்பழ ரசம் குறிப்பிடப்படவில்லை என்பதையும், அப்பம் போன்ற முக்கியத்துவம் உடையதான திராட்சைப்பழ ரசமானது நினைவு கூறுதல் ராபோஜனமானது குறிப்பிடப்பட்டிருக்கும் இடங்களில் ஒருபோதும் குறிப்பிடப்படுவதில் இருந்து தவிர்க்கப்படுவதில்லை என்பதையும் இத்தகையவர்கள் கவனித்திட வேண்டும். ஒரே கிரேக்க வார்த்தை உடையதான அப்பம் பிக்குதலானது அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலும் இடம்பெறுகின்றதா இருக்கிறது. இங்கு நினைவு கூறுதலுக்காகவோ அல்லது அடையாளமாகவோ இல்லாமல் பசிக்கான சாதாரணமான உணவே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்பதில் ஐயமில்லை. இந்த பாடத்தினை சுருக்கமாக இங்கு கொடுத்திருக்கின்றோம். நினைவு கூறுதலை யார் ஆசரிக்க வேண்டும், எப்படி ஆசரிக்க வேண்டும் மற்றும் இன்னும் பல சுவாரஸ்யமான கருத்துக்களுக்காக நமது அன்றாட வாசகர்களுக்கு நாம் ரீப்ரின்ஸ் 1289 பரிந்துரைக்கின்றோம். தங்களுக்கான ஈடுபலி என கிறிஸ்துவின் மரணத்தினுடைய முக்கியத்துவத்தினை அடையாளம் கண்டுகொண்டுள்ள அனைவரும் கர்த்தரில் உள்ள நம்முடைய தற்போதைய சந்தோஷங்களுக்கு ஆதாரமாகவும் இந்த நினைவு கூறுதலின் நிறைவேறுதலில் நாம் பிரவேசிக்க இருக்கின்றவர்களுக்கு ஆதாரமாகவும், அதாவது ராஜ்யத்தில் மகிமையில் நாம் பங்கெடுக்க போகும் நம்முடைய கர்த்தருடைய சந்தோஷங்களுக்கு ஆதாரமாகவும் காணப்படுகின்றதான மாபெரும் நிகழ்வினை நினைவு கூறும் வண்ணமாக போதகர் கட்டளையிட்டது போன்று இதை புசித்து பானம் பண்ணிடுவதற்கு நாம் வலியுறுத்துகின்றோம். ஆனால் பாவங்களுக்கான இந்த பலியிடம் இருந்து இல்லாமல் வேறு பக்கத்திலிருந்து மன்னிப்பு வரும் என்று நம்புகிறவர்களும் தங்கள் சொந்த பாவங்களை தங்களால் சிலுவையில் அறைய முடியும் என்றும் மற்றும் இப்படியாய் தங்களை தேவனுக்கு ஏற்புடையவர்களாக முடியும் என்றும் நம்புகிறவர்களும் இந்த நினைவு கூறுதலை ஆசரிக்க வேண்டாம். ஏனெனில் இவர்கள் பாவத்தை எடுத்து போடுகிறதும் விசுவாசியை தேவனுக்கு முன்பாக ஏற்புடையவன் ஆக்குகிறதுமான ஒரே ஒரு பாவ நிவாரண பலி என கர்த்தருடைய பிற்கப்பட்ட சரீரத்திற்கும் சிந்தப்பட்ட இரத்தத்திற்கும் இருக்கும் மதிப்பினை உணராதவர்களாய் இருப்பதினால் இப்படியானவர்கள் போஜன பானம் பண்ணும்போது தங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறவர்களாய் இருந்திடுவார்கள்.